Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கரா தென்னந்தோப்புன்னு சூப்பரான தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. பூராமே டிஜே மரங்க. தார் ரோடு பேஸே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாவில் இந்த தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரி மலை To பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் டேம் நிறைய இருக்குதுங்க. செக் டேமுக்கு பக்கத்துலேயே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பிஏபி பாசன வசதியோடு இருக்குதுங்க. ஊர் வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல் தார் ரோடு பேஸுங்க. மொத்தம் பத்து ஏக்கராங்க. பூராமே டிஜே மரங்க. பார்த்தீங்கன்னா மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வயசு தான் ஆச்சுங்க. எல்லாமே காப்பில் இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான இடத்துல இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸே வந்துடுங்க. சுற்றியுமே டைமண்ட் பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. பத்து ஹெச்பி சர்வீஸுங்க. இதுக்கு எல்லாமே தனியாக வந்துடுங்க. சூப்பரான இடத்துல லொக்கேட் ஆகிக்குதுங்க. செக் டேமெல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குங்க. தண்ணி பிரச்சனையும் இந்த ஏரியாவுக்கு எப்பவுமே வராதுங்க. பாருங்க, எல்லா மரமே ஈல்டில் இருக்குங்க. சுற்றியுமே டைமண்ட் பென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, உள்ள எல்லா மரத்தையும் காமிக்கிறேங்க. பாருங்க, காப்பு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. எல்லாமே சூப்பரான காப்பில் இருக்குதுங்க. மாதம் மாதம் உங்களுக்கு இன்கம் வர்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. விஓ ஆஃபீஸு, ஸ்கூலு எல்லாமே நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. சூப்பரான இடத்துல லொக்கேட் ஆகிக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குங்க. பாருங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இதுக்கு ஒரு தனி கிணறுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் பத்து ஹெச்பிங்க. எல்லாமே உங்களுக்கு இதுக்கு தனியாக வந்துடுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. பத்து ஏக்கராங்க டோட்டல் ஏரியா. சூப்பரான இடத்துல பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த மாதிரி தோப்பு இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லைங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு வயசு தான் இருக்குங்க. எல்லா மரமே ஈல்டு இருக்குங்க இந்த மரங்க.
நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. உங்களுக்கு இளநிக்கு வேணாலும் வெட்டிக்கலாங்க. இளநி பார்த்தீங்கன்னா ஒரு இளநி முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய்க்கு விற்றுட்ருக்குங்க. பாருங்கள், எல்லா மரமே நல்லா ஈல்டில் இருக்குங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. போக்குவரத்தான இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, எல்லாமே எந்த வேலையும் இல்லைங்க. எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இதுக்கு தனி கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குங்க. பாருங்க, தண்ணி பாருங்க, பூமி மட்டத்துக்கு தண்ணி இருக்குங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குங்க. பக்கத்தில் செக் டேம் இருக்குங்க. வ வருஷம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் திருமூர்த்தி மலை தண்ணி அந்த செக் டேம் வழியாக போயிட்டு இருக்குங்க. தனி கிணறுங்க. தனி இபி சர்வீஸ் பத்து ஹெச்பிங்க. ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஆறரை கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு யாராச்சும் நீங்கள் தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா சூப்பரான இடத்துல லொக்கேட் ஆகிக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா இது அருமையான இடம்ங்க. பாருங்கள், வீடு பாருங்க, வந்தால் தங்குற மாதிரி ஒரு வீடுங்க. நீங்கள் இதுக்கு ஒரு லேபர் வச்சிங்கன்னா போதுங்க, மாதம் மாதம் இன்கம் வர்ற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பிடிச்சதுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபது.